ஐசக்கா, ஐசக்கா இங்க பாரு. ஐசக்கா ப்ளீஸ் கொஞ்சம் பாரு. ஐசக்கா ஒரு நிமிஷம் பாரு ஐசக்கா. நான் செஞ்சது தப்பு தான், சாரி. உன்னை அம்மா கிட்ட சொல்லியிருக்க கூடாது. நான் உன்கிட்ட எவ்வளோ டைம் சாரி கேட்கணும் சொல்லு, அதையாவது நான் சாரி கேட்குறேன். அம்மா கிட்ட உன்னை மாட்டி கொடுத்தது தப்பு தான், இல்லைன்னு சொல்லலை. அம்மா கிட்ட நான் தான் தெரியாம மாட்டி விட்டுட்டேன். இங்க பாரு, சாரி ஐசக்கா. அப்புறம் நான் முந்நூறுரூபா சாக்லேட்டை எப்படிக்கா அந்த பூக்கார பொம்பளை தரும் உனக்கு? நீ ஏன் நினச்சி பாரு, அது கொஞ்சம் ஏழை குடும்பம், அதுவே கஷ்டப்பட்டுட்டு இருக்கு, அது உனக்கு போய் தருமா? நான் அதை நினச்சி தான் நான் அம்மா கிட்ட சொன்னேன், நான் உன்னை காப்பாற்றணும். ஏன்னா அந்த பொம்பளை ஏற்கனவே உனக்கு அதை இதை கொடுத்ததுனால உடம்பு வேற சரியில்லாமல் போச்சு. அதனால தான் அம்மா கிட்ட நான் சொன்னேனே தெரியுமா? இல்லைன்னா நான் சொல்லியிருக்கவே மாட்டேன். சாரி ஐசக்கா, காலேஜ் கிளம்பிட்டியா? இங்க பாரு ஐசக்கா, உனக்காக மட்டும்தான் நான் சொன்னேனே. ப்ளீஸ்க்கா, எத்தனை டைம் உன்கிட்ட சாரி கேட்கணும்னாலும் நான் அத்தனை டைமும் கேட்பேன்.
பரவாயில்ல பவி, நீ சின்ன பிள்ளை, உனக்கு என்ன பேசணும் வைக்கணும்னு கூட தெரியாது. எனக்கும் ஏன் இப்படி நடக்குதுன்னு தெரில பவி. நான் கேஷுவலாக நினச்சி தான் அந்த அக்கா கிட்ட வாங்கிட்டு வரேன். ஆனால் அந்த அக்கா என்ன நினச்சி கொடுக்குதுன்னு எனக்கு தெரியாது. ஆனால் அம்மா தப்பாக நினைக்கிது. அம்மா ஏன் அப்படி நினைக்குதுன்னு எனக்கு தெரியாது. நான் வாங்கியிருக்க கூடாது தான். அம்மா எது கொடுத்தாலும் வாங்காத வாங்காதன்னு சொல்லி தான் அனுப்பிச்சி விட்டுச்சு. ஆனால் நான் தெரியாதனமாக வாங்கி தொலைச்சிட்டேன் பவி. நான் வாங்கியிருக்க கூடாது, தேவையில்லாத வேலை தான். ஆனால் நீ என்ன பவி பண்ணுவ, உனக்கு என்ன சொல்கிறது எது சொல்கிறதுன்னு தெரியாது. அதனால நீ சொல்லிட்ட, ஓகே வீடு. நானும் இதை யோசிச்சிருக்கணும், இது எப்படிடா அந்த முந்நூறுரூவா சாக்லேட் நமக்கு வாங்கி தரும் அப்படின்னு யோசிச்சிருந்துருக்கணும். நான் யோசிக்காமல் நான் பாட்டுக்கு வாங்கிட்டு வந்துட்டேன். பவித்ராக்கும் கொடுக்கல, எனக்கு மட்டும் கொடுத்துச்சு. அதை யோசிக்காமல் நான் அப்படி வாங்கிட்டு வந்தது என் மேலே தப்பு தான் பவி, சத்தியமாக தப்பு தான். நான் இதுக்கு என்ன சொல்கிறதுன்னு தெரியல.
சரி விடு ஐசக்கா, என்ன பண்றது? நானும் சாரி சொல்றேன்க்கா. நான் அம்மாட்ட சொல்லி கொடுத்ததுனால அம்மா உன்னை செம்மையா திட்டி விட்டுருச்சுல. சொல்லாமே இருந்திருக்கலாம். நான் அம்மா கிட்ட தெரியாம சொல்லிட்டேன் ஐசக்கா, சாரி.
சரி விடு பவி, நான் போயிட்டு வரேன்.
ம் பாய்.
அம்மா எங்கடி?
அம்மா ஏதோ கல்யாணத்துக்கு போகணும்னு கிளம்பிட்டு இருந்துச்சு.
கல்யாணத்துக்கா? எங்க?
யாரோ சொந்தக்காரங்க, யாருன்னு எனக்கு சரியா தெரியாது. அப்பத்தா வீட்டு சொந்தக்காரங்களா, அதுக்கு போகணும்னு கிளம்பிட்டு இருந்துச்சு அம்மா.
அப்படியா, சரி சரி ஓகே, நான் போயிட்டு வரேன்.
என்னால பாவம் செம்மையா அம்மாட்ட திட்டு வாங்கிட்ட. நான் காலையில எழுந்தோடனே உனக்கு சாரி சொல்லணும்னு நினைச்சேன். எழுப்புனே, நீ நல்லா தூங்கிட்டு இருந்த. ஏன் ஐசக்கா காலையில சீக்கிரம் எப்பயும் எழுந்திருப்பா, இன்னைக்கு தூங்கிட்ட?
அவி நைட்டு தூங்கவே இல்லடி, ஏதோ யோசனை பண்ணிகிட்டே இருந்த மாதிரி இருந்துச்சு. அதனால தான் காலையில் நல்லா தூங்கிட்டேன் போல.
ஐயோ, ஏதாவது யோசிச்சுட்டே இருந்தியா? சாரி ஐசக்கா.
சரி பரவாயில்ல விடுடி, பாவம் நீ எத்தனை டைம் தான் என்கிட்ட சாரி கேட்டுகிட்டே இருப்ப. காலைல எழுப்புனது கூட தெரியாமல் தூங்கியிருக்கேன் பாரு. சரி அக்கா போயிட்டு வரவா?
ஆ பாய்.
ஏட்டி இந்த சேலையை நானும் கட்டுவோம் கட்டுவோம்னு பல நாளாக நினச்சிட்டு இருந்தேன் அருவி. இன்னைக்கு தான் கட்டுறதுக்கு ஒரு சந்தர்ப்பம் கிடச்சிருக்கு. நல்லா இருக்குல்ல? நான் ஒத்த இதாக அப்படி விட்டுட்டேன், ஏன்னா இந்த சேலைக்கு நல்லா தான் இருக்கும். மடிச்சு மடிச்சு வைக்கிறத விட இப்படி ஒத்த இதாக விட்டாலும் அழகாக தான் இருக்கும். நல்லா இருக்குல்ல அருவி? அம்மா சூப்பராக இருக்குமா.
அம்மா, இந்த சேலை எப்போ எடுத்தது? அப்பா ஒரு தடவை அவர் வேலை பார்த்து ஆசையாக உனக்கு வாங்கிட்டு வந்தாரு, அதுவா? சரி அருவி, அப்புறம் நீ அப்புறமா கிளம்பி வரியா என்னடி? நான் பஸ்ஸுக்கு போவேன். அக்கா, நான் என்னத்தக்கா குழந்தைய தூக்கிட்டு வந்தேன், நீயே போயிட்டு வா, பார்த்துக்கிறேன். ஆமாம், குழந்தைய தூக்கிட்டு மழை வேற டைமாக இருக்கு, மழை டைமாக இருக்குது. இந்த மழையில் நனைஞ்சு போயிட்டேன்னா பிள்ளைக்கு காய்ச்சல் சளி பிடிச்சிரும். அதனால என்னத்தடா வந்தோன்னு யோசனையாக இருக்குது. நீ போயிட்டு வாயே. அம்மா, அந்த லாங் செயின் ஒன்று இருந்துச்சுல்ல, அது போட்டுக்கலாம்லம்மா, நல்லா இருக்கும் இந்த சாரிக்கு, அதை போட்டுக்கயேன். அப்போ சரி அருவி, மழை நேரம் தான் உண்மையை பிள்ளைய தூக்கிட்டு இதில் வர்றது கஷ்டம். நம்ம வீட்டில் நான் ஒருத்தி போனால் என்ன, முல்லையக்காதும் வரதா என்னன்னு எனக்கு தெரியல. சரி வந்தால் வரட்டும், இல்லைன்னா நான் போயிட்டு வரேன். அம்மா, அந்த லாங் செயின் போட்டுக்கோமா, நல்லா இருக்கும். ஹேண்ட்பேக் ஒன்று இருந்ததுல புதுசுனா கூட உனக்கு ஒன்று வாங்கிட்டு வந்தேன் பாத்தியா, அதை எடுத்துட்டு போமா. இல்லைன்னா சித்தி ஒன்று கொடுத்துச்சுல, அதை எடுத்துட்டு போ. சரி அருவி, புள்ள பத்திரம், சாப்பாடெல்லாம் எடுத்து குண்டானில் கொட்டி இழுத்தே கழுவி வச்சுட்டேன். உனக்கு வேலை ஒன்றும் இல்லை, பிள்ளைய பார்த்துக்கிறது மட்டும்தான் உன்னோட வேலை, பத்திரமா பார்த்துக்கோ. என்ன அக்கா, ஐஸு கூப்பிட்டு ஏதோ பேசிகிட்டே இருக்கா, என்ன அவகிட்ட பதில் சொல்ல மாட்டேங்கிற? ஏதோ லாங் செயின் அதை போட்டுட்டு போமா போமான்னு கூப்பிட்டு கூப்பிட்டு சொல்லிட்டு இருக்கா, ஏன் நீ அவள்கிட்ட பதில் சொல்ல மாட்டேங்கிற? எங்க கிளம்பிட்டாங்களா? யாரக்கா கேக்குறேன்? அவதான் எங்க கிளம்பிட்டாங்களா இப்ப? ஐசா? ஆமா ஆமா. எங்க கிளம்பிட்டானா? காலேஜுக்கு. எங்க கிளம்பிட்டான்னு கேக்குறியா? அவ டெய்லிக்கு எங்க போவா? காலேஜ் தானே போவா. அதெல்லாம் சரிதான் அருவி, அதெல்லாம் ஒன்றும் போக வேணாம், வீட்டில் கிடக்க சொல்லு. என்னக்கா அப்படி பேசுற லூஸ் மாதிரி? அதெல்லாம் போவேணான்னா அவ வீட்டில இருந்து என்ன செய்ய போறா? போயிட்டு வரட்டும் விடுக்கா. ஏன்னா அருவி, அவ காலேஜ் போய் கிழிச்சதெல்லாம் போதும், ஒன்றும் வேண்டாம், வீட்டில் கிடக்க சொல்லு. இனி காலேஜுக்கு அனுப்புகிற இதெல்லாம் நான் இல்லை, காலேஜுக்கு அனுப்புறதுக்கு எனக்கு இஷ்டம் கிடையாது, வீட்டில் அவங்க வாட்டில் இருக்கட்டும். அக்கா, நீ சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் அதுக்காக அவளை காலேஜ் போவேணான்னு சொல்லிட்டு இருப்பியா? லூஸ் மாதிரி பண்ணாதாக்கா.
இப்போ என்ன நடந்து போச்சுன்னு இந்த பிள்ளைய பிடிச்சி திட்டிக்கிட்டு இருக்க? இவ தெரியாம தானே பண்றா, வேணும்னு நான் பண்ணிக்கிட்டு இருக்கா. ஏதோ அந்த பொம்பளைம்மா கொடுக்கவும் வாங்கிக்கிட்டு வந்துட்டா. இதில் என்ன இருக்குது? பிறந்த நாள்னு யாராவது சாக்லேட்டு கேக்கு இது மாதிரி கொடுத்தா வாங்காமல் வருவோமா? அந்த ஒரு இதில் தானே வாங்கிட்டு வந்தா. இதுக்காகலாமா பிடிச்சி அவளை திட்டிக்கிட்டு இருப்ப? போக்காங்கிட்டு சும்மா சின்ன பிள்ளையில பிடிச்சி கண்டபடி திட்டிக்கிட்டு.
நீ ஒன்று அருவி, ஆமாம் இவ குழந்த ஒன்றுமே தெரியாது, இத்த தண்டி பிள்ளையா தானே ஆயிட்டா. காலேஜ் போகிறவளுக்கு படித்து படித்து சொல்லி விட்றேன் அருவி, யார் எது கொடுத்தாலும் வாங்காத, அவள் எது கொடுத்தாலும் வாங்காத வாங்காத சொல்லி சொல்லி அமுச்சு விட்றேன். அப்போ சொல்லியும் வாங்கிட்டு வரா அப்படின்னா எவ்வளவு திமிரு இருக்கணும் சொல்லு அருவி.
உண்மைதான், இல்லைன்னு சொல்லலை. அவ ஏன் அப்படி பண்ணான்னு தெரியலையேக்கா. சரி விட்டு தள்ளு.
ஐசே, நீ காலேஜுக்கு போ. நான் போகல சித்தி, காலேஜ் நான் போகல.
ஏய், அம்மா சும்மா கோவப்பட்டுக்கிட்டு இருக்குதுன்னு லூஸ் மாதிரி பண்ணாம போடி. இல்லை சித்தி பரவாயில்ல, அம்மா தான் காலேஜ் போவேணான்னு சொல்லிடுச்சுல்ல, அதை மீறியும் நான் போகல சித்தி, பரவாயில்ல. இப்போ என்ன சொல்லி பிடிச்சுன்னு ரொம்ப பண்ணிக்கிட்டு இருக்க? ஆ சொல்லு.
நான் என்ன சித்தி பண்ணேன்? அதுவா வந்து ஒன்று ஒன்று கொடுக்கறதுக்கு கெஞ்சுது வாங்கு வாங்கு வாங்குன்னு. வாங்காம வரவும் என்னால் முடியல. சரின்னு சொல்லி வாங்கிட்டு வந்தது ஒரு தப்பா சித்தி? அதுக்கு போய் அம்மா இப்படியெல்லாம் திட்டுது. விடு ஐசு, அம்மாவுக்கு கோவம். நம்ம எதுவும் வாங்கக்கூடாதுன்னு சொல்கிறோமே, இவ வாங்குறாளே அப்படின்னு கோவம். அதனால அம்மா கத்தி போடுது. சரி விடு, இதில் என்ன இருக்கு இப்போ? ஆ இல்லை சித்தி, என்னையும் புரிஞ்சுக்க மாட்டேங்குது. நான் ஏதோ வேணும்னே பண்ணுற மாதிரி அம்மா நினச்சி என்ன திட்டுது பேசுது. நான் என்ன சித்தி வேணும்னா பண்ணிட்டு இருக்கேன் சொல்லு? பாத்தியா, ரொம்ப ஃபீல் பண்ணி அழுகுறாக்கா. அவள் இன்ன வரைக்கும் இவ்வளோ பெரிய பிள்ளை ஆயிட்டால, ஏதாவது நமக்கு தெரிஞ்சது தப்பு பண்ணியிருக்காளா? நமக்கே தெரியும் நம்ம பிள்ளை எதுவும் தப்பு பண்ண மாட்டா செய்ய மாட்டான்னு. அப்புறம் ஏக்கா அவன் மேலே இப்படி பண்ணிட்டு இருக்க நீ? காலேஜ் போட்டு வீடு. நீ ஒன்று அருவி, அவன் நடிக்கிறான்னு நீ வேற நம்பிக்கிட்டு இருக்கியாக்கும். இந்த நடிப்பெல்லாம் பார்த்தாச்சு பார்த்தாச்சு. சரி பஸ்ஸுக்கு நேரம் ஆகுது, நான் கிளம்புறேன் போட்டா. அவகிட்ட பேசி சரி போயிட்டு வாமா காலேஜுக்கு, அம்மா தெரியாதனமா பேசிட்டேன்னு சொல்லி அமுச்சு விடுக்கா. ஏக்கா அப்படி பண்ற? நீ ஒன்றுடி இப்போதான் நான் சொல்றதெல்லாம் அப்படியே ஒன்று ஒன்றா கேட்குது. அது காலேஜ் போனா என்ன போவாட்டி எனக்கு என்ன? நான் என்ன பெரிய தப்பு பண்ணிட்டேன் எங்க அம்மா என்ன இப்படி பேசுதுன்னு தெரியல சித்தி, ரொம்ப தான் பண்ணிட்டு இருக்கு. ஏ விடுடி, இங்க வாடி. பரவாயில்ல சித்தி பரவாயில்ல, நில்லு இங்க வா. காலேஜுக்கு போல சித்தி, போகவே இல்லை. ஏய் போவாதடி ஐசு. ஐயோ கடவுளே, அவளும் புரிஞ்சுக்க மாட்டேங்கிறா. ஏண்டாக்கா அப்படி பண்ற? முன்னாடியெல்லாம் அப்படி பேச மாட்டா, அவளை பண்ண மாட்டா. இப்போ எதுக்கு ஒரு ஒரு அவளை ஏதாவது ஒன்று சொல்லிட்டே கிடக்குற? பாவமா தெரியலையா உனக்கு? எதுக்கு தான் அப்படி பேசுற அவளை? ஆ எப்போ இவ நான் பேசுறதுக்கெல்லாம் அவள் கோவப்பட்டுட்டு காலேஜ் போகாமல் இருப்பாளாடி? ஏதோ நான் திட்டு வந்தா பேசுவேன் தான், அதுக்கு இவ போகாமல் இருப்பாளா சொல்லு? போகாமல் இருப்பாளா? அம்மா இவ இப்போ ரொம்ப பண்ணுறான்னு நீ ஒரு திடி, இவ பண்ணுறதுக்கெல்லாம் சரின்னு சொல்லிட்டு இருப்பியாக்கும். பேசாம போறியா? போக்காங்கிட்டே சும்மா பிள்ளைய பிடிச்சி திட்டிக்கிட்டு நான் வீட்டுக்குள்ளே ஓடிட்டான் போகாமல். வீட்டுக்குள்ளே போனால் போட்ட அருவி, இதுக்கெல்லாம் நான் ஒன்றும் இது பண்ணுறதுக்கு என்னால் முடியாது. போனால் இருக்கட்டும் போவாட்டி இருக்கட்டும் போ.
காலையில் மெசேஜ் போட்டது கிளம்பிட்டேன்டி அப்படின்னா இப்போ அவன் ஆளையே காணோம். ஷோ, ஏன் இப்படி பண்ணுறான்னு தெரியலையே. பஸ்ஸு வேற டைம் ஆயிடுச்சு, ஃபோன் பண்ணாலும் எடுக்க மாட்டேங்கிறா. நம்ம இப்போ என்ன பண்ணுறது? பாவம் வீட்டில் எதுவும் பிரச்சனையான்னு தெரில. என்ன பிரச்சனை ஏது பிரச்சனைன்னு தெரில. கால் பண்ணி பேசினாலும் பரவாயில்ல, நானும் ஃபோன் போயிட்டே இருக்கு, எடுக்கவே மாட்டேங்கிறா. நம்ம என்ன பண்ணுறது ஃபோன் எடுக்காததுக்கு? பாவமாக இருக்கு அவ்வளோ வேற நினச்சா. ஐசே, ஏன்டி இத்தனை டைம் ஃபோன் பண்ணுற எடுக்கவே மாட்டேங்கிறா? லூசா நீ? பஸ்ஸுக்கு டைம் ஆயிடுச்சு, முதவே கிளம்பிட்டேன்னு இன்னும் பஸ் ஸ்டாண்ட் வராம இருக்க? லாக்குன்னு வாடி.
பவித்ரா, நான் காலேஜ் வரல பவித்ரா, சரியா? நான் இன்னைக்கு வரல.
இனிமேலும் வரேனான்னு தெரில. இந்த சாக்லேட் வாங்கிட்டு வந்ததுக்கு எங்கள் அம்மா கூட பெரிய சண்டை, காலேஜில் போகக்கூடாதுன்னு சொல்லிட்டு சண்டை போட்டுருச்சு. அதனால் நான் இன்னைக்கு வரல பவித்ரா, சொல்லிட்டு வரலன்னு. சரி ஓகே, நீ கால் பண்ண நான் பார்க்கல, இப்போ தான் உன்கிட்ட சொல்லலாமேன்னு எடுத்தேன். இத்தனை டைம் கால் பண்ணியிருக்க, அட்டன் பண்ணதுக்கு சாரி. எங்கள் அம்மா பெரிய பிரச்சனை பண்ணிருச்சு. என் பவி தான் சொல்லி கொடுத்துட்டேன் அம்மா கிட்ட. அதான் அம்மா திட்டுது காலேஜ் வர போகக்கூடாது அப்படி இப்படின்னு, ஏன் வாங்கினேன்னு செம்ம சண்டையாயிடுச்சு. சரி பவித்ரா, அதான் உன்கிட்ட சொல்லலாமேன்னு கால் பண்ணேன். சரி நான் வைக்கவா?
ஐயோ என்னடி சொல்ற, அந்த அளவுக்கு சண்டையா? பாவண்டி நீ. சரி ஐஷு, சரி வை. அச்சச்சோ பாவம் இந்த பொம்பளையால சம் வருதா வா, இன்னைக்கு உனக்கு இருக்கு. என்ன பவித்ரா, எங்க அந்த பிள்ளைய காணும், ஒத்தாளுக்கு நீ நிக்கிறான்? தேவையில்லாத பிரச்சனை அந்த பிள்ளை வாழ்க்கையில உண்டு பண்ணிட்டேல. அந்த பிள்ளைக்கு படிப்புனா எவ்வளவு பிடிக்கும் தெரியுமா? லாஸ்ட்ல அந்த பிள்ளைய படிக்க விடாம அப்படி ஆக்கிட்டேல்ல, உன்னால முடிஞ்சதெல்லாம் பண்ணிட்டேல்ல.
எனக்கு ஒன்றும் புரியலையே. ஆமா நீ என்ன சொல்ற? எதுவுமே எனக்கு புரியல நீ சொல்றது.
ஆமா உனக்கு எப்படி புரியும்? நான் சொல்றதெல்லாம் உனக்கு எப்படி புரியும்? புரியாதுல்ல. பாவம் அந்த பிள்ளை இல்லாத போல அதை கையில கொடுத்து கொடுத்து விட்டு அவங்க அம்மா இனி காலேஜ் போனா அவ்வளோதான், எதுக்கு இதெல்லாம் வாங்கிட்டு வரேன்னு காலேஜ் விடலையா? உனக்கு இப்ப சந்தோஷம் தானே? சொல்லு, உனக்கு இப்ப சந்தோஷம் தானே? பாவம் அந்த பிள்ளை லைஃபே போச்சு. அந்த பிள்ளைக்கு படிப்புனா அவ்வளோ முக்கியம், அவ்வளோ பிடிக்கும். அந்த பிள்ளை சூப்பராக படிக்கிற பிள்ளையும் வேற. நீ தேவையில்லாம அதை இதை வாங்கி கொடுத்து இப்போ தேவையில்லாம அவங்க வீட்டில் பிரச்சனை உண்டு பண்ணிட்ட. அவங்க அம்மா காலேஜ் போகவே கூடாதுன்னு சொல்லி தடுத்துட்டாங்களா?
ஐயோ பவித்ரா, என்னால் அவங்க வீட்டில் சண்டையா? ஏன் அம்மா அவங்க வீடு எங்கன்னு காமிக்கிறியா? நான் போய் அவங்க வீட்டில் பேசுகிறேன், பேசி சமாதானப்படுத்துகிறேன். வீடு எங்கன்னு காமிக்கிறியா?
ஆ எதுக்கு நீ மாட்டுன அவங்க எல்லாருக்கிட்டையும்? அவ்வளோதான், தேவையில்லாததெல்லாம் பண்ணாம உன் வேலை என்னமோ அதை போய் பாரு, சரியா? சும்மா அந்த பிள்ளைகிட்ட அதை பண்ணுற இதை பண்ணி அந்த பிள்ளை வாழ்க்கையை இப்போ போச்சு, ஒன்றும் இல்லாமல் ஆக்கிட்ட. பாவம் அழுதுட்டு பேசிட்டு இருக்கு. இனிமே அந்த காலேஜே வராதான்.
என்ன பவித்ரா சொல்கிற? இனிமே காலேஜே அந்த ஐஸு பிள்ளை வராதா? அட கடவுளே, தேவையில்லாமல் ஆயிடுச்சு இவ்வளோ பிரச்சனை. பாவம்.
இப்போ பாவம்னு சொல்லி என்ன பண்ணுறது? தேவையில்லாததெல்லாம் கொடுத்த, கொஞ்சம் இத்தனை இத்தனை பூ கொடுத்துருந்தா கூட பிரச்சனை இவ்வளோ வந்திருக்காது. நேற்று முந்நூறுரூவா சாக்லேட் கொடுத்துருக்க, அப்புறம் அவங்க வீட்டில் சண்டை வரத்தான் செய்யும். இது ஏண்டி அவள் உனக்கு வாங்கி தரான்னு இப்படி இப்படின்னு பிரச்சனை வந்து இப்போ இந்த அளவுக்குள்ள ஆக்கி வச்சிருக்க.
எனக்கு இந்த அளவுக்கு பிரச்சனை வர்றதுன்னு தெரியாது பவித்ரா. பாவம் அந்த ஐஸ்வர்யா பிள்ளை இப்போ காலேஜ் வராமல் வீட்டில் கிடக்கா. அவங்க வீடு எங்கன்னு மட்டும் சொல்கிறியா, காமிக்கிறியா? நான் வந்து அவங்க அம்மாட்ட பேசி அந்த பிள்ளை டெய்லிக்கு காலேஜ் அனுப்ப சொல்கிறேன்.
அது இன்னும் நீ உனக்கே வச்சுக்கிற சூனியம் ஆயிரும். உன் பொழப்ப போய் நீ பார்த்துக்க. அந்த பிள்ளை கொஞ்ச நாள்ல சரியாகி தன்னால் காலேஜ் வரும், சரியா? கிளம்பு. இனிமே தயவு செஞ்சு இந்த மாதிரி எந்த பொம்பளை பிள்ளையும் டார்ச்சர் பண்ணாத.